கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஏசப்பா, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உங்கள் அருளுக்காக நன்றி, உம்முடைய கருணைக்காக, உம்முடைய மன்னிப்பிற்காக, உம்முடைய பாதுகாப்பிற்காக, உம்முடைய வழிகாட்டுதலுக்காக, உம்முடைய நட்புக்காக, உம்முடைய அமைதிக்காக, உம்முடைய மாறாத அன்பிற்காக, நீர் எங்கள் இரட்சகராக இருப்பதற்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, என்னை தீமையிலிருந்து என் நாவையும் வஞ்சகத்தை பேசுவதிலிருந்து என் உதடுகளையும் காத்தருளும். தீமையிலிருந்து என்னை விலக்கி நன்மை செய், அமைதியை தேடுங்கள், அதை தொடருங்கள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுவதற்கு திறந்திருக்கிறது. பொல்லாப்பு செய்கிறவர்களை பூமியிலிருந்து அழித்து போட கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடுகிறார்கள், கர்த்தர் கேட்டு அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் அவர்களை விடுவிப்பார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் மற்றும் மன வருத்தம் உள்ளவர்களை காப்பாற்றுகிறார். நீதிமான்களுடைய உபத்திரவங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் அவர்களை விடுவிப்பார். உம்முடைய ஆசீர்வாதத்திற்காகவும் நீர் எங்களை எச்சரிப்பு செய்ததற்காகவும் உமக்கு நன்றி ராஜா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.